I am talking with the 21st century gods. நீங்கள் 21வது நூற்றாண்டின் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்று அவர் லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட் என்ன செஞ்சார்? டிக்ளேர் பண்ணிட்டார். Why don't you try to attempt miracles like him and also more than that? It was also told by my master, இல்லையா? நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவர்களே, இயேசு கிறிஸ்து செய்ததை விட மிகப்பெரிய அற்புதங்களை செய்ய நீங்கள் தகுதியையும் உங்களால் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு சூப்பர் நேச்சுரல் பவரையும் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். அதுக்கு 2-3 காரணம் சொல்லலாம் பாருங்க. ஒரு 3 காரணம் சொல்லட்டா? நீங்கள் தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டதுனாலே தேவர்கள். ரைட்? வேற என்ன வசனம் அதுக்கு சப்போர்ட் பண்ணுது? நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். வேற எந்த வசனம் இதுக்கு சப்போர்ட் பண்ணுது? மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். எனவே நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். எனவே நீங்கள் அவர் செய்ததை விட பெரிய அற்புதங்களை செய்ய நீங்கள் ஆற்றலும் தகுதியும் உடையவர்களாக இருக்கிறீர்கள். அதை விட பெரிய அற்புதம் எப்படி ஐயா செய்கிறது? எப்போ ஓம்பலத்தில் இல்லைப்பா. It's not out of your strength. According to his sovereign wisdom, what did he do? He made his son your strength. Right? Read 1 Corinthians 1st chapter verse 24. அவரையே, எவரையே? இயேசு கிறிஸ்துவையே உனக்கு ஒரு சூப்பர் நேச்சுரல் பவராக, மகிமையின் நம்பிக்கையாக உனக்குள்ள உட்கார வச்சுட்டாருப்பா. ஆகையினால்தான் John 7:38 Jesus told என்ன சொன்னார்? உங்களிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள். அப்படி என்றால் என்ன பொருள்? நீ இருக்கிற இடத்துல இருக்கிற அத்தனை பிரச்சனையை நீக்குவதற்கு உன்னிடத்திலிருந்து அந்த லிவிங் வாட்டர் is overflowing. நான் முன்னால் சொன்ன ஒரு காரியத்தை சொல்லட்டுமா? குமரன் ஹாஸ்பிட்டல், பூந்தமல்லியில் ஒரு ஃபேமஸ் ஹாஸ்பிட்டல், கமலஹாசன்லாம் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறார் பாருங்க. அடுத்த நாள் காலையிலே சர்ஜரி. அவர் வந்து கோமா ஸ்டேஜில் இருக்கிறார், மோர் தென் 15 டேஸ். காலையில் சர்ஜரி, முந்தின நாள் என்னை கூப்பிட்டு போகிறாங்க. அன்னைக்கு தான் 7:38 எனக்கு புரிந்தது. அங்கே போனால் நர்ஸ் சொல்லிட்டாங்க, சார் எங்கள் ஐயா டாக்டர் வந்துட்டுருக்காங்க, 2 மினிட்ஸில் நீங்கள் வெளியே போகிறதா வாங்க அப்படின்ட்டாங்க. நாங்கள் உள்ளே போகிறோம், இங்கெல்லாம் ஹேரெல்லாம் எடுத்தாச்சு, பைப்பில் தான் லைஃபே இருக்குது. ரைட்? நமக்கு என்னங்க, ஒரு நிமிஷம் போதுமே. லாசருவே வெளியே வா, தபித்தாளே எழுந்துரு, இறையாதே அமைதலாயிரு, அவ்வளோதானங்க. நான் தேவராய் இருக்கிறேன் என்பதை என்னுடைய மைண்டு அக்செப்ட் பண்ணதுனால நேரே அந்த வழுக்கு மண்டையில் முடி ஷேவ் பண்ணிட்டாங்க பாருங்க. இந்த ஸ்கல்லை ஓப்பன் பண்ணுறதுக்கு கை வச்சு பேசுகிறேன், be healed, I speak normalcy, இந்த பிரெயின் நார்மல் ஆகிறது என்று சொல்லிட்டு ஒரு நிமிஷத்தில் வெளியே வந்துட்டேன் பாருங்க. நடந்தது என்ன தெரியுமா? அவர் மாத்திரமல்ல, ஐசியூவில் இருந்த 8 பேரும் சுகமாகி விட்டார்கள். அதில் 4 பேர் ஆப்ரேஷனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள். எனக்கு மிகவும் பிரியமான தேவர்களே, கர்த்தருக்கு மிகவும் பிரியமான தேவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஆயத்தமாக இருக்கிறீர்களா? You are not an ordinary person. You are not a human being. அப்போ என்ன பொருள்? நீங்க மனிதர்களாக இல்லாமல் தேவர்களாக இருக்கிறதுனால தேவனை போல சிந்தியுங்கள். தேவன் என்ன சிந்தித்தாரு? கல்யாண வீட்டுக்கு போனாரு, கற்சாடியை பார்த்தாரு, களிகூற பண்ணினார். ரைட்? கலிலேயா கடலுக்கு போறாரு. அங்க என்ன பார்க்கிறாரு? படகை பார்க்கிறாரு. படகு முன்னால போயிடுது, இவர் பின்னால சாதாரணமா நடந்து போய் படகுல ஏறிடுறாருங்க. படகு மூழ்க போகிறது. என்ன செஞ்சாரு? இறையாதே அமைதலாயிரு என்றார். ஐயா, இப்படி பேசி பேசி அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு ஜீவ தண்ணீர் உள்ள நதியாக, அல்லது இயேசு கிறிஸ்துவுடைய பாஷையில பேச வேண்டுமென்றால் தேவனாக இந்த செய்தியை கேட்கிறாய். 21வது நூற்றாண்டை பிளஸ் பண்ண you are a world shaker. உலகத்தை உலுக்கும்படியாக தேவன் உன்னை என்னோடு இணைத்திருக்கிறார். தொடர்பு கொள்ளுங்க. இலவசமான பயிற்சி ஜூம் மீட்டிங்ல கொடுக்கிறோம். நீங்களும் வாழுவீர்கள், வையகத்தையும் வாழ வைப்பீர்கள்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.